அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே அடக்கம் பண்ணி இருக்கக்கூடிய அந்த நபர்களெல்லாம் ஒரு காலத்தில் நம்மளோட பேசி சிரித்து மகிழ்ந்தவர்கள், ஒரு காலத்தில் நம்மளோட ஒன்றாக இருந்த நபர்கள், பயணித்தவர்கள், நம்மளோட சண்டையிட்ட நபர்கள். ஆனால் தற்காலத்தில் நாம் நினைச்சாலும் சரி, அவர்கள் நினைச்சாலும் நினைச்சாலும் சரி, நம்மளுக்குள்ளே யாரும் பேசிக்கொள்ள முடியாது. இதுதான் வாழ்க்கையினுடைய யதார்த்தம். இதனால் தான் ஜாமிய திருமிதியில் வரக்கூடிய ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்லுவாங்க, ஃபஸூர்ஹா, இந்த மாதிரி உங்களுடைய சொந்த பந்தங்கள் அடக்கம் பண்ணப்படக்கூடிய இடங்களில் ஜியாரத்து செய்யுங்க. ஃபைன்னஹா தத்கிருல் ஆஹிரா, மறுமை அது உங்களுக்கு நினைவு கூறும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போட்டுண்டான கபர்களுக்கு சென்றார்கள் என்று சொன்னால், அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர், கபூர் வாசிகளை உங்கள் மீது இறைவனுடைய சாந்தி உண்டாவதாக. யகஃபிருல்லாஹு லனா வலக்கும், அல்லாஹ் உங்களையும் எம்மையும் மன்னிப்பானாக. அன்தும் சலஃபுனா வ நஹ்னு பில்லாசர், நீங்கள் எங்களை முந்தி சென்று விட்டீர்கள், நாங்களை பின்தொடர்ந்து உங்களை வரக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸு ஜாமியோ திர்மிதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நம்மளுடைய முன்னோர்களை அதிகம் ஜியாரத் செய்வோம், மறுமையை நினைவு கூறுவோம்.